கண்ணில் பட்ட காட்சியெல்லாம் உன் கண்களுக்கு சொந்தமில்லை. உன் இதயத்தில் தோன்றும் நினைவுகள் எல்லாம் உன் இதயத்திற்கும் சொந்தமில்லை. கண்ணில் பட்ட காட்சிகள் இதயத்தில் நுழைகிறது. இதயத்தில் தோன்றும் நினைவுகள் கண்களை தூண்டுகிறது. இவை இரண்டும் ஒன்றோடொன்று தொடர்புடைய இணைபிரியா நண்பர்கள். நான் பாட்டுக்கு சும்மாதான் இருந்தேன், மச்சான் வாடா குடிக்கலாம். இந்த வார்த்தையை கேட்ட பிறகு குடிக்காமல் இருக்க முடியுமா? சரி, இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் உனக்கு தோன்றுமா தோன்றாதா? அதே போல்தான் இதயம் கம்முன்னு இருக்கும், கண்கள் சும்மா இருக்காது. இங்கும் அங்கும் பார்க்கும், எதையாவது படம் பிடித்து விடும். அது பார்த்ததோடு இருக்காது, அதை இதயத்தில் நுழைத்துவிடும். அதே போல்தான் காதுகள் தேவையில்லாத எதையாவது கேட்டுவிடும். கேட்பதோடு இல்லாமல் இதயத்திடம் சொல்லியும் விடும். இதயம் சும்மா இருக்குமா? எம்மா இது நல்லாத்தான் இருக்கு, மனசுக்கு இதமா இருக்கு, இன்னும் கொஞ்சம் பதமா அந்த விஷயத்தை தேட கட்டளையிடும் கண்களுக்கும் காதுகளுக்கும். இரண்டுமே சும்மா இருக்காது. மாத்தி மாத்தி சில தவறான விஷயங்களை பரிமாறிக்கொள்ளும். ஒரு கட்டத்தில் ஏதோ ஒரு சிக்கல் வந்து சேரும். அந்த சிக்கல் நீ மீண்டு வெளியே வர முடியாத அளவிற்கு இருக்கும். இன்பம் என்று நினைத்து துன்பத்தில் நீ மாட்டிக்கொள்வாய். ஒரு கட்டத்தில் மனசாட்சி உன்னை கேள்வி கேட்கும். எப்பா நீ செய்வது தவறு, இதிலிருந்து மீண்டு வெளியே வந்துவிடு. முடியாது, வெளியே வர முடியாது. மனசாட்சி வேண்டாம் என்று சொல்லும், மனசு வேண்டும் என்று சொல்லும், இதயம் கண்களை தூண்டும், போராட்டம் நடக்கும். இந்த சூழ்நிலையில் புத்தியை பயன்படுத்துபவன் மீண்டு வெளியே வந்து விடுவான். அதை பயன்படுத்தாதவன் அதிலே மூழ்கி வாழ்க்கையை தொலைத்து விடுகிறான். மனிதா, நீ பார்ப்பாய், கேட்பாய், நுகர்வாய், நினைப்பாய், இவை எல்லாவற்றையும் கூட்டி கழித்து கணக்கு தீர்க்கதான் புத்தி. எவ்வளவு சூழ்நிலைகள் வந்தாலும் அதிலிருந்து மீண்டு வர புத்தியை கத்தி போன்று பயன்படுத்துபவன் வாழ்க்கையை அழகாக செதுக்கிவிடுகிறான். ஒரு குடும்பத்திற்கு தலைவன் எவ்வளவு முக்கியமோ அதேபோல் உன் உடல் உறுப்புகள் அத்தனைக்கும் தலைவன் உன் புத்தி. அதை பயன்படுத்திக்கொள்.